இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது வந்து வீட்டு வச்சு ஒரு பர்ஃபி உண்டாக்கி காமிக்க போகிறேன். இந்த வீட் பர்ஃபிக்கு என்னெல்லாம் தேவைன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது நான் காமிச்சு தரேன். எல்லாமே இந்த பவுலுக்கு எடுத்துன்னு இருக்கேன். இந்த பவுலுக்கு ஒரு பவுல் கோதுமை, ஜாகரி பவுடர், அதாவது வெல்லம் பவுடர், நெய். இது வந்து ஒரு கப்பு நெய் தான். அடியில் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. உருக்கினோன்னா இந்த ஒரு பவுலுக்கு கரெக்டாக வரும். இது வந்து என்னென்னா, இன்றைக்கி அன்னையர் தினம் ஆனதுனால என்னுடைய பொண்ணுக்கு, என்னுடைய பேத்திக்கு, வியூவர்ஸ் எல்லாருக்குமா சேர்ந்து இந்த பர்ஃபி உண்டாக்க போகிறேன் நான். வாங்கோ, இதை எப்படி உண்டாக்குறதுன்றது காமிச்சு தரேன். இப்போது நான் ஒரு பவுல் வச்சுட்டு இருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை விட்டுன்னு விடலாம். நெய் எல்லாத்தையும் விட்டுண்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கிற கோதுமை அதையும் இதில் போட்டுட்டு நல்லா கோதுமை வேகிற வரைக்கும் நம்ம இதை பிரட்டி கொடுத்துடலாம். இது பதம் வந்த பின்ன நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். அதாவது இது வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு நீங்கள் வந்து இது பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். பொறுமையாக பண்ணணும். இது வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வேக வைக்கலாம் கோதுமை மாவை. இப்போது முதல்ல போட்டதுக்கும் இப்போவும் கெட்டியாக இருக்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் கூட அது ஸ்மெல் இன்னும் வர ஆரம்பிக்கலை. வந்த பின்ன அப்புறம் எப்படி உண்டாக்குறதுன்றதை காமிச்சு தரேன். பாருங்க, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுத்து. இதோ இப்போ நம்ம வந்து அடுப்பை அணைச்சி விடலாம். அடுப்பை அணைச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் அது இதில் போட்டுட்டு இதோடு சேர்ந்து நம்ம பெரட்டி கொடுத்து விடலாம்.
இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகும். காமிச்சு தரேன் உங்களுக்கு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம தட்டில் வந்து நெய் தடவி வச்சுட்டுருக்கேன், சரியா? அந்த நெய்யில் இந்த தட்டில் நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுடுறேன். இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு நம்ம மைசூர் பாக்கு எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இன்னிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நன்னாவே செட்டில் ஆகிடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம அவ வழக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷேப் போட்டுக்கலாம். சூப்பர், ஜம்முன்னு நல்லா கட் ஆகிறது. இது ஆக்சுவலாக வெல்லத்துலன்னு இல்லை, நீங்கள் சர்க்கரையும் இதே மெஷர்மெண்ட்டில் சர்க்கரையை பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஏற்ற கலர் வேணும்னா நீங்கள் கலர் போட்டும் நீங்கள் இதை உண்டாக்கிக்கலாம். நான் வந்து இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நான் வெல்லத்தில் உண்டாக்கினேன் இன்றைக்கி. நான் இது மாதிரி எல்லா பீஸ் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போது நான் எல்லாமே பீஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன். இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்றது நம்ம இப்போ காமிச்சு தரேன் உங்களுக்கு. இதோ இன்னும் இதை நம்ம வைக்க வைக்க இப்போ லேசாக சூடு இருக்குது, இதில் வைக்க வைக்க இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாகி கிடைக்கும். இன்றைக்கி வந்து அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து வீட் பர்ஃபி எப்படி உண்டாக்குறதுன்றது காமிச்சு கொடுத்துட்டேன். இது எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Happy Mother's Day. எல்லாருக்கும் இந்த ஸ்வீட்டை நான் கொடுக்குறேன். என் பேத்தி என் பொண்ணுக்கு இன்றைக்கி மதர்ஸ் டே கிஃப்ட் ஆகிட்டு இதை தான் நான் ஊட்டி விட போகிறேன். அம்மாவாஸ் கிச்சனில் இன்றைக்கி வீட் பர்ஃபி ரெடி, அதாவது கோதுமை மாவில் பர்ஃபி ரெடி.